So promotion கிமிக்ஸ்ன்னு சொல்றீங்க Bigg Boss.
சிம்பிளாக அவ்வளோதான். ஆக்சுவலாக வந்துட்டு பிக் பாஸை சீரியஸாக எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. அது ஒரு சேனலாக நடக்கிற ஒரு ஷோ, அவ்வளோதான்.
It's my life changing opportunity.
கண்டிப்பாக வந்து என்னென்னா பணம் அதிகமாகுது இல்லை. சேனலில் வந்து உங்களுக்கு பாலிடிக்ஸ் ப்ளே பண்ணியிருக்கலாம், இல்லை பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, because Sunita வந்து விஜய் டிவியோட தத்து பொண்ணு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Hi hello ஹோஎட் cinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, from model to South Indian and Tamil Nadu fashion அசோசியேஷனோட president தான் நம்ம கூட இருக்காங்க, மிஸ்டர் ஏ Vinoth Chiranjeevi. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பராக இருக்கேன். So he is also a Rotaractor by the way. And இன்னைக்கான நேர்காணலில் எந்த டாப்பிக்கை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் ரியா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து இவரோட கம்பெனியை சேர்ந்த மாடல் அப்படின்னு வந்து இவர் பெருமையாக சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நிறைய இன்சைடர்ஸ்லாம் நீங்கள் வந்து கொடுக்க போறீங்க பிக் பாஸ் பற்றி எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக வந்துட்டு என்ன, ரியா பொறுத்த வரைக்கும் எங்களோட அசோசியேஷனோட மாடல் அப்படின்றத நாங்கள் சொல்லுவோம். மேஜராக கம்பெனி மாடல் அப்படின்றத அசோசியேஷனோட model, because she has won a runner up in T N F P M S Chennai twenty twenty த்ரீல. ஸோ அந்த மாதிரி தான் எங்களால் இது பண்ணி பெருமையாக சொல்ல முடியும், ரொம்ப பெருமையாக சொல்லலாம்.
ரியாவோட இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நான் சம்பாதிக்க தான் வரேன், காசு சம்பாதிக்க வரேன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, நான் நானா இருக்க வந்திருக்கேன், நான் யாருன்னு தெரிஞ்சுக்க வந்திருக்கேன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட பார்வை என்ன? சொல்லும் போதே சிரிக்கிறீங்க ஆக்சுவலா.
அவளுக்கு என்ன தேவை? அவளுக்கு இப்போதைக்கு தேவை ப்ரொமோஷன் தான். அது ஓப்பனாக சொல்லி போகிறது தப்பு இல்லையே.
ம்
அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, அவங்களுக்கு ப்ரொமோஷன் இப்போ அவளுக்கு கண்டிப்பாக தேவை இருக்குன்றதுக்காக அதை ஓப்பனாக அவள் கொடுத்துருக்கா. மற்றவங்க வந்து அவங்கள அவங்கள தேடுறதுக்கு எதுக்கு பிக் பாஸ்குள்ளே போகணும்? அவங்க லைஃப் ஸ்டைலை அதை காட்டி கொடுக்குமே. நீங்கள் யாருன்றதை நீங்கள் போக போக உங்களுக்கே அந்த லைஃப் ஸ்டைலை உங்களுக்கு காட்டி கொடுக்க போகுது.
இல்ல ஒரு ஃபோன் இல்லாம ஒரு டாஸ்க்கு, ஒரு மூடப்பட்ட இடம் அந்த மாதிரி இருக்கும்போது தானே
உங்களுக்கு என்ன சொல்ல போனால் நிறைய நிறைய ஆசிரமங்கள் இருக்குது. ஏன் அதுக்கு போகலாமே? அவங்க பிக் பாஸ்குள்ளே வராமல் இன்னும் நிறைய ஆசிரமங்கள் இருக்குது. அங்கேயும் உங்களுக்கு வந்து ஃபோன் கிடையாது. அங்கேயும் உங்களுக்கு வந்து ப்ராப்பர் டைமுக்கு ஃபுட் இருக்குது, ப்ராப்பர் டைமுக்கு எக்ஸசைஸ் இருக்குது. மார்னிங் சிக்ஸ் ஏஎம் உங்களை எழுப்பி விட்டு யோகா பண்ண வைக்கிறதுலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களுக்கு கேம்ப் ஃபயர் வரைக்குமே நடத்துவாங்க பக்காவாக. ஆனால் அது it's a proper ஆசிரமம், ஃபீஸே கிடையாது. நீங்கள் காசெல்லாம் கட்டணுன்ற அவசியம் கிடையாது.
ம்
ஃப்ரீயாகவே இது பண்ணுறதுக்குன்னே வந்து நிறைய ஆசிரமங்கள் இருக்குது.
ஓகே
அங்கே என்னென்னா நீங்கள் உங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க லாக்கரில் வச்சுருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இல்லை நீங்கள் வீட்டில் வச்சுட்டு கூட நீங்கள் போகலாம்.
ஓகே
ஒன்ஸ் அவங்க லாக்கரில் வச்சுட்டாங்கன்னா அந்த ten days or twenty days or thirty days நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் அங்கே இருக்கலாம். It's like a course.
ம்
அது முடியிற வரைக்கும் நீங்கள் வெளியே வர முடியாது. அது வரைக்கும் உங்கள் கையில் ஃபோன் இருக்காது. உங்களுக்கு ஒரு டயட் ஃபுட்டு தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து அவங்கள அவங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்கே கூட போகலாம். இவங்களே ப்ரொமோஷன் ஆ அதுதான்.
மக்களுக்கு நான் யாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஸோ அவங்களுமே வர்றது ப்ரொமோஷனுக்காக தான். ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸ் நிறைய பேர் வந்ததுமே ஒரு இன்னும் கொஞ்சம் ப்ரொமோஷன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள பிக் பாஸ்குள்ளே இருந்த ஒரு சில கண்டஸ்டன்ட், இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லணும், இப்போ ஜாக்லினே வந்துட்டு கொஞ்ச நாள் அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. அவங்க இப்போ மறுபடியும் உள்ளே வந்திருக்கிறது எதுக்கு? ஒரு ப்ரொமோஷன் இன்னும் எனக்கு வேணும்.
எல்லாருக்கும் தெரியும். ஆ.
ஆங்கரிங்கில் தான் அவங்க இருந்தது.
ஆமா.
ஆங்கரிங்கில் இருக்கும்போது அவங்க பிக் பாஸ்குள்ளே போகவே இல்லையா? அப்போ பிக் பாஸ் ரன் ஆகிட்டு தானே இருந்துச்சு, அப்போ அவங்க போகலையே. இப்போ உள்ள வந்திருக்காங்கன்னா இப்போ ஆங்கரிங்லாம் அவங்களுக்கு இல்லை. இப்போ அவங்களுக்கு எந்த இதுவும் இப்போ அதுக்கு இல்லாதனால தான் அவங்க உள்ள வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு சினாரியோ இருக்குது.
ஓகே.
Not only Jacqueline, ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு சினாரியோ இருக்குது. பட் எல்லாருமே ப்ரொமோஷனுக்காக தான் போயிருக்காங்க. பட் ஆனால் ஒவ்வொருத்தர் சொல்கிற விதம் வேற வேற.
ஸோ ப்ரமோஷன் கிமிக்ஸ்ன்னு சொல்றீங்க பிக் பாஸ்.
சிம்பிளாக அவ்வளோதான். ஏன்னா இப்போ இதை விட்டு வெளியே வந்த உடனே அவங்க என்ன பண்ண போகிறாங்க?
ஓகே. அடுத்தடுத்த சான்ஸ் இந்த இண்டஸ்ட்ரி.
அடுத்த சான்ஸ்க்கு எங்க அவங்களோட பேமெண்ட் இன்னும் ரைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நூறு நாள் கண்டினியூஸாக மக்கள் எல்லாரும் அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இதை வச்சு அவங்களோட பேமெண்ட் ஏற்றுவாங்க.
ம்.
ப்ரொமோஷன் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ப்ரொமோஷன் ஆச்சுன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பெய்டு வரும்.
ஓகே.
அதை வச்சு அடுத்த கொஞ்சம் நாளைக்கு அவங்களுக்கு ஓட்டணும்ல. அடுத்த ஒரு மூணு நாலு மாதத்துக்கு கடை திறப்பு விழா.
ம்.
இப்போ எல்லா சீசன்லேயும் பிக் பாஸ்லேருந்து வெளியே அந்த கண்டஸ்டன்ட்டோட வேலை என்ன? அடுத்த ஒரு மூணு நாலு மாதத்துக்கு கண்டினியூஸாக கடை திறப்பு விழா, படம் நடிக்கிறது, ஷோஸ் போகிறது எல்லாம் போயிட்டு இருப்பாங்க.
ம்.
முடிச்சு அதோட கையோட அவங்க என்ன அடுத்தது அவ்வளோதான்.
வொர்க் தான் டிசைட் பண்ணும்.
அந்த ப்ரைம் டைம் முடிஞ்சிடும். அந்த ப்ரைம் டைம் வரைக்கும் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கும். அந்த ப்ரைம் டைம் வந்து ஒரு எப்படி இங்கே ஒரு நூறு நாள் இருக்கோ, வெளியே அதே மாதிரி ஒரு நூறு நாள் டு இரநூறு நாளைக்கு மேலே பிக் பாஸ்.
ம்.
ஏன்னா அடுத்த டீம் வந்துரும்ல, அவ்வளோதான்.
ஓகே. சூப்பரா சொன்னீங்க. ஸோ ரியா வந்து பர்சனலா எப்படி? அவங்களுக்கு எப்படி கோவம் வரும்? அவங்களோட பிஹேவியர், கேரக்டர்.
ஓகே, தப்பு பண்ணால் கண்டிப்பாக தட்டி கேட்குற ஒருத்தி தான் அவள். அண்ட் மோர் ஓவர் அவளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன் இருக்குது. இப்போ எங்கள் ஷோலையுமே பார்த்தோன்னா அன்றைக்கி வந்து அந்த time she was in a fever. So அவளுக்கு உடம்பு முடியல. பட் ஆனாலுமே தனியாக நின்று அதுல அந்த டைமே ஒரு குவாரண்டைன் மாதிரி அவங்க ஓரமாக நின்று தான் அவள் பர்ஃபார்மன்ஸே பண்ணிட்டு இருந்தா அவள். ஸோ முடிச்சு கிடச்சி கரெக்டாக வந்து அவள் ஸ்டேஜ் பர் அது ஏன்னா மற்ற கண்டஸ்டன்ட்டோட உட்கார முடியாது.
Okay.
If she is not well அப்படின்னு இருக்கும்போது மற்ற கண்டஸ்டன்ட் இன்னும் இத்தனைக்கும் அங்கே ஃபுல் ஏசி, அங்கே நார்மலாக இருக்கவங்களுக்கே குளிரும். இவ வந்து வைரல் ஃபீவரில் இருக்கிறவ வித், ஏன்னா எங்களுக்கு வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் அவ ப்ரொடியூஸும் பண்ணான். வைரல் ஃபீவரில் இருக்குது. ஏன்னா அவள் கண்ணு அவ்வளோ ரெட்டாக இருந்துச்சு அந்த டைம், அவளால் நிற்க கூட முடியல. அண்ட் அவள் வந்து நாங்கள் கொடுத்த ஃபுட்டை கூட அவளை சாப்பிட முடியல. ஏன்னா எங்களுது வந்து பஃபட் ஃபுட், அதையும் அவளால் சாப்பிட முடியாமல் வீட்டிலேருந்து ரசம் சாதம் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தா. ஏன்னா யாருமே வந்து அந்தளவுக்கு ஒரு ஸ்ப்ரெட்டை வேணான்னு சொல்லிட்டு ரசம் சாதம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. ஸோ பாஜன் டைமில் நான் சொல்கிறது அந்த இதுலேயுமே அவள் நினச்சா குவிட் பண்ணியிருக்கலாம்.
பேஜன்ட் டைம்ல நீங்க சொல்றீங்க. ம். ம்.
பட் குவிட் பண்ணாமல் நான் வந்து ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்லி வந்தேன். அந்த மூணு நாளும் வந்து வென்யூவில் இருந்து, ஏன்னா உங்களுக்கு வந்து எப்படி சொன்னால் மார்னிங் எயிட் தேர்ட்டிலேருந்து நைட்டு எயிட் தேர்ட்டி வரைக்கும் நடக்கும். எயிட் தேர்ட்டி நைன் கூட போகும், ஒரு சில நேரம் டென் ஓ கிளாக் வரைக்கும் கூட போகும்.
ம். ம்.
அவ்வளோ நேரம் அவன் கண்டினியூஸாக இருந்திருக்கா.
ஆனா ப்ரோமோல ஏதோ விளையாட்டுத்தனமா இருந்த மாரி இருந்தது. பிக் பாஸ சீரியஸா எடுத்துக்காம.
ஆக்சுவலாக வந்துட்டு பிக் பாஸை சீரியஸாக எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. அது ஒரு சேனலில் நடக்கிற ஒரு ஷோ, அவ்வளோதான்.
நெறைய பேரு it's my life, it's my life changing opportunity.
அதை ஏன் நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும் first of all? கண்டிப்பாக வந்து என்னென்னா பணம் அதிகமாகுதுல்ல, அப்போ அவங்களுக்கு அது லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான்.
ஸோ நீங்க ரியா மட்டும் அப்படி அப்படின்ற மாரி சொல்லல. எல்லாருமே
எல்லாருமே அந்த ஸ்ட்ராட்டஜி தான் எடுக்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும், ராணவ் உட்காந்து ஏன்பா அவனெல்லாம் ஓரமாக உட்கார சொல்லுங்களேன்ப்பான்ற மாதிரி அவன் பாட்டுக்கு உட்காந்து ஆடிட்டு தான் இருக்கான். எதுக்கு அவன் ஆடுறானே தெரியாம இ- இவங்க எல்லாருமே அந்த ஸ்கூல் டாஸ்க்கே ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் ஆல்ரெடி இங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
அவன் பாட்டுக்கு அங்கே லூஸ்தனமாக உட்காந்து ஆடிட்டு இருக்கான். அப்போ அது பண்றது என்னது? அப்போ அது தனியாக தெரியணுன்றதுக்காக தானே அவன் அதை பண்ணிட்டு இருக்கான். அவன் ப்ராப்பர் கேம் விளையாட அவன் வரல. எல்லாருமே வந்து ஒரு சில பேர் வந்து தெரியணும் நம்ம, ஏன்னா அங்கே நிறைய சண்டை போடும்போதும் சரி, அங்கே நிறைய பேசும்போதும் சரி, நிறைய இன்ட்ராக்ட் ஆகும்போதும் சரி, ஆட்டோமேட்டிக்காக கேமராஸ் அவங்க பக்கம் திரும்பும்.
ம்.
அதுக்காகவுமே ந- இவ நான் ரியான் மட்டும் சொல்ல, எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி எடுக்க தான் செய்கிறாங்க. பட் எல்லாருமே என்னன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் எங்கே எடுக்கணும்னு, அந்த இடத்துல அவங்க எடுக்கிறாங்க.
ம். ம்.
அவளுக்கு தெரியாது.
ஸோ உங்க அசோசியேஷன் மாடல்னால டிஃபெண்ட் பண்றீங்களா இவ்வளோ?
இல்லை, அதனால நான் டிஃபெண்ட் பண்ணுறேன்னு சொல்ல வரல. அவள் வந்து ஒரு இப்போ தான் வளரக்கூடிய ஒரு மாடல், வளரக்கூடிய மாடலுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஆல்ரெடி வளர்ந்தவங்க சப்போர்ட் தேவை கிடையாது. அவங்க எங்கே போனாலுமே அவங்க ஃபேஸ் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ ரியாவை பற்றி எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. அவளுக்கு இதுதான் ஒரு பிளாட்ஃபார்மே, the next level of platform, அவளை நிறைய பேருக்கு காட்டிக்கிறதுக்கு. ஸோ அதனால் அவள் வந்து பண்ணுறது வந்து இப்போ அவளுக்கே தெரியாம, இப்போ மட்டும் அவள் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு ரெண்டு சீரியல் நடிச்சுட்டு, இல்லைன்னா ஒரு சீரியலே அது நடிச்சுட்டு, ஒரு ஷோ ஆங்கரிங் பண்ணிட்டு இப்போ உள்ள போயிருந்தாலும் அவளோட கேம் இன்னும் வேற லெவலில் இருந்திருக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து மக்கள் வந்து அந்த ப்ரோமோக்காக இதை பண்ணிட்டு இருக்காளோ அப்படின்றது கூட எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியாம நடிச்சிட்டு இருப்பா.
ம்.
இப்போ மற்றவங்களும் நடிச்சுட்டு தான் இருக்காங்க, ஆனால் மக்களால் கண்டுபிடிக்க முடியல. அண்ட் மோர் ஓவர் இதே தான் இப்போ இவங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லா இடத்துலையும் கேமரா இருக்கு. ஏன்னா because already they are legendary actors உள்ள இருக்குதுங்க எல்லாருமே.
ம். ம்.
பட் இவ வந்துட்டு she is not a pro player.
So இப்போ சுனிதா எவிக்ட் ஆனப்போ நிறைய பேர் என்ன சொன்னாங்க, அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு.
ம் ம்
என்னதான் மக்கள் ஓட் பண்ணாலும் சேனல் அந்த பாலிடிக்ஸ் கேம் ப்ளே பண்ணாதுன்னு நினைக்கிறீங்களா?
ம் சேனல் பாலிடிக்ஸ்ன்றது ப்ளே பண்ணியிருக்கலாம், பண்ணாமலேயும் இருந்திருக்கலாம்.
என்ன நீங்க டிப்ளமேட்டிக்கா சொல்றீங்க?
இல்லை, ஏன் நான் வந்து சேனலில் வந்து உங்களுக்கு பாலிடிக்ஸ் ப்ளே பண்ணியிருக்கலாம் இல்லை பண்ணாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, because Sunita வந்து விஜய் டிவியோட தத்து பொண்ணு. விஜய் டிவி இல்லைன்னா சுனிதா இல்லை, சுனிதா இல்லைன்னா விஜய் டிவி இல்லைன்ற அளவுக்கு தான் சுனிதா இஸ். ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் Sunita is into Vijay T V தான். ஸோ சுனிதாக்கு விஜய் டிவி இன்னும் பெட்டராக கூட கொடுக்கலாம்னு சொல்லி கூட வெளியே வந்திருக்கலாம். இன்னும் கொஞ்சம் வரப்போகிற நாட்களில் பார்க்கலாம் நீங்கள் சுனிதாக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி விஜய் டிவி வச்சிருக்காங்கன்றது.
ஓகே.
வெளியே வந்த உடனே கொடுக்க முடியாதுல்ல, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி விஜய் டிவி வச்சிருக்காங்க, அதை அவங்க கொடுக்கவும் போகிறாங்க.
ஓ.
அதனால தான் சி ஒவ்வொருத்தருக்கும் உள்ள ஒரு ரோல் டைம் இருக்குது. அந்த ரோல் டைம் முடிஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக they'll be out.
So இப்போ நம்ம சின்னதா ஒரு செக்மெண்ட் போகலாம்.
ம்
நான் உங்ககிட்ட வந்து சில டிஸ்கிரிப்ஷன்ஸ் கேட்பேன், அது எந்தெந்த கண்டஸ்டன்ட்டுக்கு சூட் ஆகும் அப்படின்றத சொல்லுங்க.
ஓகே.
Dummy Bava, wild card and non wild card.
Dummy பாவான்னு சொல்கிறது ரஞ்சித் சரவணன் சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து அவர் ஏன் இப்போ இங்கே வந்தாருன்றதான் எங்கள் எல்லாருக்குமே ஒரு கொஸ்டினாகவே இருக்குது.
ம்.
Because ரொம்ப வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்காரு.
ம்.
அவர் பார்க்காத ஸ்டேஜஸ் கிடையாது, அவர் பார்க்காத டிவி ஷோவும் கிடையாது, அவர் பார்க்காத மூவிஸும் கிடையாது.
ம்.
அவருக்கு இது தேவையே இல்லை. அவர் இப்போது கார்டில் பொறுத்த வரைக்கும் மஞ்சரி மஞ்சரி பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவங்க வந்து மற்றவங்க கொடுத்த விஷயத்துக்கு மட்டும்தான் she is moving on.
வைல்ட் கார்டில்
அதனால தான் அதை சொல்கிறேன்.
அடுத்ததா மிக்சர் மாமா, மிக்சர் மாமி ஸ்லாஷ்
அக்ஷிதா. அண்ட் இந்த பக்கம் சொல்லணும்னா அருண் கூட சொல்லலாம், இல்லை தீபக் கூட சொல்லலாம். ஏன்னா தீபக் எல்லா எந்தெந்த கண்டென்ட் இருக்கோ எல்லா இடத்துலையுமே தீபக் தூக்கிக்குள்ளே போட்டுக்க முடியும், அருணையும் தூக்கிக்குள்ளே போட்டுக்க முடியும்.
ஸோ டைட்டில் வின்னர் யாரா இருக்கும்?
ஆப்வியஸ்லி இப்போதைக்கு தெரியலை. ஜெஃப் மட்டும் டைட்டில் வின்னர் ஆனால் ஜெஃப்க்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் ஆக்சுவலாக.
ம்
இல்லை இப்போ வைல்ட் கார்டில் வந்த யார் வேணாலும் ஆனாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். Why because இப்போ ஆல்ரெடி உள்ளே இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மில் இருந்து தான் இங்கே வந்திருக்காங்க.
ம்
ராதர் தேன் இப்போ வைல்ட் கார்டில் போனவங்க யாருக்கும் அந்தளவுக்கு இன்னும் பெரிய பிளாட்ஃபார்ம் கிடைக்கல. ஸோ அதனால் அவங்க யாருக்காவது கிடைச்சா, டைட்டில் கிடைச்சா it will be a very good opportunity for them to go move to the next level.
Top three கண்டஸ்டன்ட்ஸ்னா
Arun இருக்க சான்ஸ் இருக்குது, ஜெஃப் இருக்க சான்ஸ் இருக்குது, விஜய் விஷால்.
ஸோ அருண் பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க டாப் த்ரீல இருப்பாங்க. அருண் வந்து வைல்ட் கார்ட்ஸ் வந்தக்கப்புறம் தான் வாய் அதிகமே ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் பேசவே இல்லை.
இல்லை, அதனால தான் அவர் வருவாரோன்னு சொன்னேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ தான் அவரோட ஏன்னா இப்போ தான் அவர் புரிஞ்சிருக்காரு, இன்னும் நிறைய பேர் நம்மளுக்கு போட்டி போட வந்துட்டாங்கன்றனால தான் இப்போயே அவர் வாயை திறந்து நான் ஸோ கேம்குள்ளே இப்போ ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவர் இறங்கியிருக்காரு to show them that I am also strong கண்டஸ்டன்ட்னு.
ம் ஓ ம்
அதனால இப்போ அருண் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கி வேலை பார்க்குறாப்புல. அதனால தான் டாப் த்ரீக்குள்ளே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்றத சொன்னேன்.
ஸோ அடுத்ததாக வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ட் வர்ஷினி, அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் பிக் பாஸ் பார்க்கவே இல்லை, நான் ப்ரிப்பேரே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ம்
பட் வைல்ட் கார்டுக்கு இருக்கிற ப்ளஸ்ஸே to see the thing and then உள்ளே போகிறப்ப அது நமக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இல்லையா?
ம்
பட் இப்படி பிளாங்கா போகிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு மைண்ட் செட்?
அதை நீங்கள் நம்புறீங்களா? உங்களுக்கு இப்போ ஒரு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ப்ரிப்பேர் கண்டிப்பாக பண்ணுவேன்.
கண்டிப்பாக பார்ப்பீங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் போவீங்க. அப்போ அவங்க சொல்கிறது எப்படி நம்ப முடியும்? ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அவங்களும் ஃபுல்லும் பார்த்துட்டு தான் உள்ளே போயிருக்காங்க. அதனால் இப்போதைக்கு அவங்களோட பாயிண்ட் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு ஸ்லோ கேமில் போயிட்டுருக்காங்க. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். நான் ஒன்றுமே எனக்கு தெரியாது, நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லி போகிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்
ம் Showing yourself as a blank paper is not a மைனஸ்னு சொல்ல வரீங்களா?
கிட்டத்தட்ட இப்போதைக்கு.
ம்
ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு இப்போது போகிற சினாரியோ வந்துட்டு இப்போ அகெயின் உங்களுக்கு நம்பர் ஆஃப் பீப்புளாக மோர்.
ம்
இப்போ இந்த இடத்துல அவங்க வந்துட்டு அவங்களோட கேமை மட்டும் ஆடிட்டு அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட சேஃப்கார்டு பண்ணி வரப்போகிற வீக்ஸை கொஞ்சம் அவங்க சேஃப்கார்ட் ஆகி நவுந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களோட ரியல் கேம் வெளியே வரலாம்.
ஸோ
இப்போ லைக் அருண் கொஞ்சம் நான் வாரங்களா அமைதியாக இருந்தார், தேர்ட்டி சிக்ஸ் டேஸ் கிட்ட போயிடுச்சு.
ம் ம்
அருண் கொஞ்ச நாள் ரொம்ப அமைதியாக இருந்தார். இப்போ இன்னும் கொஞ்சம் பேர் உள்ளே வந்துட்டாங்கன்னு இப்போ அவரோட இது ஓப்பன் ஆகிற மாதிரி கொஞ்சம் பேர் வெளியே போனதுக்கப்புறம் இவங்களோட இதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்றது இருக்கலாம்.
ஓகே.
ஸோ அது வரைக்கும் இவங்க வந்து ரொம்ப சண்டை போட்டோம் இல்லை அந்த நெகட்டிவிட்டி வந்துடக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜி வச்சு கூட யோசிச்சு போகலாம்.
ம் இப்போ இந்த சீசன் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப போரிங்கா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. How do you feel?
Season ஒன்னுக்கு அப்புறம் இப்போ இந்த சீசன் நான் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். நடுவில் உள்ள பிக் பாஸ் சீசன்ஸ் நான் பார்க்கறதே இல்லை. அண்ட் மோர் ஓவர் எங்கள் ஆண்டவர் உள்ளே இருக்கும்போது அப்பப்போ பார்க்குறது உண்டு. பட் ஆனால் விஜய் சேதுபதி இருக்கிற இதில் அவ்வளோவா பார்க்குறது இல்லை.
ஸோ இப்போ நீங்க ஆண்டவர்னு சொல்லிட்டீங்க. இந்த சீசன் ஆண்டவர் ஹோஸ்ட் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்?
இன்னும் வேற லெவலில் இருந்திருக்கும்.
விஜேஎஸ் வேற லெவல்ல ஹோஸ்ட் பண்ணலன்னு சொல்ல வரீங்களா?
விஜேஎஸ் வந்துட்டு சி இப்போது ஆண்டவர் பொறுத்த வரைக்கும் யாரையுமே காயப்படுத்தாமல் அவர் கொண்டு போவார். இவர் வந்துட்டு இவரோட பேச்சு வேற மாதிரி தான் இருக்குது. இவர் பேச்சு வீச்சாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் வந்து டிவி சேனலுக்கு இப்போதைக்கு அவங்களுக்கு டிஆர்பி ஏற்றுறதுக்கு இது ஃபைனாக இருக்கலாம்.
ஓகே.
பட் மக்களுக்கு நிறைய பேரை கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய பேர் சொல்கிறது வந்து ஆண்டவர் இருந்தால் இன்னும் பெட்டர் தான் அப்படின்றதான். இல்லை சிம்பு இருந்தால் இன்னும் இன்னும் அவங்களுக்கு டிஆர்பி இன்னும் நல்லா தான் ஏறும்.
ம்.
பட் அவர் இப்போ உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஸோ அவ்வளோதான், பிக் பாஸ் இன்சைடர்ஸ்க்கான கொஷின் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஏப்பா.
சூப்பராக வந்து சொன்னீங்க. ஸோ மக்களே, இதோட இந்த இன்டர்வியூ வந்து முடிஞ்சிருச்சு. பிக் பாஸ் பற்றி நிறையா இன்சைடர்ஸும் சொன்னாங்க. இந்த இன்டர்வியூ மூலமாக ரியா எப்படின்னு இவரோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.